ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை போகிறோம்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு காராம்பசு மாடு ஒன்று, ஒரு சந்தனப்பிள்ளை மாடு ஒன்று. ரெண்டுமே கன்று மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசு மாடுங்க. விற்பனைக்கு காராம்பசு மாடு. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. கடை முளைப்பு, கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டு இன்னையோட ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான மாடு, நல்ல சோ குவாலிட்டியான மாடு, தெளிவான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடு, வண்டி ஏறுற மாதிரி நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. அது இருக்க வேண்டிய பொறுப்புகள்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. முகம் நல்ல முகம், கட்ட முகங்க, நெத்திக்குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. கொம்பு ரெண்டும் ஒரே சீராக இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஈத்து போட்டால் பின்னாடி வந்து கொம்பு மான் கொம்பு அமைப்பில், திருக்கொம்புன்னு சொல்லுவாங்க, மான் கொம்பு அமைப்பில் மான் கொம்பு அமைப்பில் வந்துடுங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, நல்லா உடசலான மாடு, நல்லா நைஸ் தோலுங்க. நாலு காம்புகள் நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது. அள்ளி வச்ச மாதிரி ஒரே சீராக இருக்குது. நல்லா மடிச்சட்டு, அடைச்ச மடிச்சட்டுங்க. கைகால் சுத்தத்தில் தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. காது உள்காது காது மடல் கருப்புங்க. நாக்கு கருப்பு, நாலு காம்புகள் கருப்புங்க. வெள்ளை புள்ளியோ கடக்கன் புள்ளியோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு வெள்ளை முடியோட கிடையாது. தெளிவான காராம்பசுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடு. நீளத்தில் உயரத்தில் நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசுங்க. தரமான மாடுங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணு, மயில கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பிறந்தா பிடிச்சி ஒரே இடத்துல இருந்து நம்ம நேற்று தான் கொண்டு வந்தோம். புதுசாக இருக்கிறனால கொஞ்சம் காலைல தீனி தண்ணி எடுக்காமல் இருக்குதுங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெளிவான மாடுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு மூணு லிட்டர் கறக்கலாங்க. காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ரெண்டரை. ஒரு நாளைக்கு அஞ்சரை அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் பால் வரைக்கும் கறந்து முறையான அப்படிங்க சப்பலை வச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் பால் கறந்து கன்று ஊட்டுங்க. அந்த அளவுக்கு கறவைத்திறன் உள்ள மாடு, தெளிவான மாடு. குணத்தில் ஆயிரத்தில் ஒரு மாடு. உடம்பு கூச்சமோ மேல் கூச்சமோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. தெளிவான மாடு. காராம்பசு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி என்றைக்கு காராம்பசு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு நம்ம நம்ம காட்டுக்குள்ளே குறைவாக இருக்குதுங்க. நாட்டு மாடே தெளிவான மாடே கிடைக்க மாட்டேங்குது. அதுலேயும் காராம்பசு மாடு வந்து இந்த மாதிரி சைஸில் இவ்வளோ குணத்தில் கண்ணுங்கடாரி கண்ணோட காலணையாமல் பெண்கள் பிடிச்சி கறக்கிற மாதிரி எல்லா பொறுப்புகளோட மாடு கிடைக்கிது. நம்ப ரேருங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்ய நம்பர் தேர்வு செய்யலாங்க. உங்களுக்கு காராம்பசு வேணும் வேணும்னு தேவைப்படுறவங்க மட்டும்தான் அந்த நம்பர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. காராம்பசு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் என்ன இந்த விலை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தரமான மாடுனால மாட்டுக்கு தகுந்த ரேட்டு சொல்கிறேங்க. நீங்கள் உங்கள் காராம்பசு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு கோயில் வீட்டில் வச்சு வளர்த்துறக்கோ இல்லை கோயிலுக்கு தானம் கொடுக்குறக்கோ எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததை பார்க்குறோன்னா விற்பனைக்கு சந்தனப்பிள்ளை மாடுங்க. விற்பனைக்கு சந்தனப்பிள்ளை மாடுங்க. காளை கண் மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. காளை கன்றுங்க. கன்று ஈண்டு என்னோட நாலு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. சாதுவான மிக மிக சாதுவான மாடு, தெளிவான மாடுங்க. கையால் சுத்தத்தில் தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறங்க கிடையாது. வால் கொடி நல்லா வால் கொடிங்க. மடிக்கட்டு வந்தீங்க உள்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. மாட்டுக்கு எந்த குறைபாடும் இல்லை, தெளிவான மாடுங்க. கண்ணு கன்று வந்து காலக்கன்று, செவலக்கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்க எந்த குறைபாடும் இல்லை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை, ரெண்டு ரெண்டு வேலைக்கு ரெண்டு ரெண்டு அஞ்சு லிட்டர் கறக்கணும். மாட்டோட உரிமையாளர் கண்ணுக்கு போக அஞ்சு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் கறக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வந்து நாலு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். அதுலேயும் க கம்மியாக வச்சாலுமே காலையில் கண்ணுக்கு போக ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை, மூன்று லிட்டர் பால் கேரண்டியாக கறந்து கண்ணு தெளிவாக வயிறு ஃபுல்லாக ஊட்டிக்கிங்க. தெளிவான மாடு. அடர் தீவனம் மா அடர் தீவனம் தாழை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. இந்த சந்தன பிள்ளையோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேர்லேயே வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.